திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களின் பொன்னார் திருவடிகளை மனம் மெய் மொழிகளால் பணிந்து வணங்குகின்றோம். அம்மையப்பர் சிவனடியார் திருக்கூட்ட அடிநாயேன். நாமக்கலிலிருந்து திருச்சி செல்லும் சாலையில் குப்பம்பாளையம் என்னும் பேருந்து நிறுத்தத்தில் அமைந்துள்ளது இந்த சிவாலயம். அருள் தரும் சுந்தர குஜாம்பிகை தாயார் உடனாகிய அருள் தரும் வினை தீர்க்கும் மகாலிங்கேஸ்வரர் ஆலயம். எதிர்வரும் 12/7/2024 ஆனி மாதம் 28ஆம் நாள் வெள்ளிக்கிழமை குடமுழுக்கு காண இருக்கிறது. இந்த ஆலயத்திற்கு குடமுழுக்கு தேவையான யாகசாலைக்கு தேவையான பொருட்களும் சொர்ண காணிக்கையும் தேவைப்படுகிறது. உதவி செய்ய விரும்பும் அடியார் பெருமக்கள் யாரேனும் இந்த ஆலயத்திற்கு உதவி செய்ய விரும்பினால் இதில் வரும் அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு சிவபிரவீன் தம்பி அவர்களின் வங்கி கணக்கிற்கு தங்களால் இயன்ற சொர்ண காணிக்கை செய்து அருள் தரும் வினை தீர்க்கும் மகாலிங்கேஸ்வரின் அருளை பெறுமாறு தங்களின் பொன்னார் திருவடிகளை மனம் மெய்மொழிகளால் பணிந்து கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆலயத்தில் குடமுழுக்கு நடந்த சில மணித்துளிகளில் ஆனி மாதம் பெரும் திருமஞ்சனம், ஆனி திருமஞ்சனம் என்று சொல்லப்படும் நடராஜ பெருமானுக்கு செய்யக்கூடிய ஆனி திருமஞ்சனம் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அது சமயம் பொதுமக்கள் அனைவரும் குடமுழுக்கையும் கண்டுகளித்து கொண்டு ஆனி திருமஞ்சனத்திலும் கலந்து கொண்டு நடராஜ பெருமானின் திருவருள் பெற்று உய்யுமாறு தங்களின் பொன்னார் திருவடிகளை மனம் மெய்மொழிகளால் பணிந்து வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம். திருப்பணிக்கு உதவுங்கள், ஆலய திருப்பணிக்கு உதவுங்கள், சிவாலய திருப்பணிக்கு உதவுங்கள், வினை தீர்க்கும் மகாலிங்கேஸ்வரர் திருப்பணிக்கு உதவுங்கள். நாமக்கலிலிருந்து திருச்சி செல்லும் சாலையில் 6 கிலோமீட்டர் தொலைவில் குப்பம்பாளையம் பேருந்து நிறுத்தத்தில் அமைந்துள்ள வினைதீர்க்கும் மகாலிங்க சிவாலய திருப்பணிக்கு உதவுங்கள். சிவப்பணியே உயிர்ப்பணி, ஆலய திருப்பணியே உயிர்ப்பணி. திருச்சிற்றம்பலம். அனைத்து அடியார் பெருமக்களும் சிவாலய திருப்பணிக்கு உதவுங்கள். திருச்சிற்றம்பலம்.